வணக்கம். சீர் வரிசையில் வைக்கிற பருப்பு தேங்காய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் நாலு கப்பு பொட்டுக்கடலையை கைப்பொறுக்கும் சூடு வரைக்கும் போட்டு வறுத்துக்கணும். செவக்க வறுக்கக்கூடாது, கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்படி பெரட்டி பெரட்டி விட்டால் தான் எல்லா கடலையும் வந்து சூடாகும். இப்படி சூடு வந்ததுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். இப்போ பருப்பு தேங்காய் கூடில் உள்ளே வந்து நெய்யை தடவிடணும். அந்த கூறு முனையில் எட்ஜில் ஒரு பேப்பரை சுருட்டி உள்ளே நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சிடணும். இந்த கப்பால் நாலு கப்பு பொட்டுக்கடலைக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணியை வந்து கொதிக்க விடணும். ரெண்டு கப்பு வெல்லத்தை போட்டு நல்லா கரைய விடணும். பாகு வெல்லம், அச்சு வெல்லம் எதில் வேணாலும் செய்யலாம். சில வெல்லத்தில் வந்து கல் இருக்கும், அதனால தான் இப்படி கரைய விட்டுட்டு வடிகட்டிடணும். வாணலியை க்ளீன் பண்ணிவிட்டு வடிகட்டின வெல்லத்தை வந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். பொட்டுக்கடலை பருப்பு தேங்காய்க்கு தேங்காய் போட்டு செய்யலாம். தேங்காய் போட்டு செஞ்சால் சீக்கிரம் யூஸ் பண்ணிடணும். அதனால் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்கணுன்னா இந்த சமயத்தில் தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கணும். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறம் பாகை எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணியை விட்டுட்டு வெல்லம் வந்து கரையுதா கரையலையான்னு பார்க்கணும். இதுக்கு பாகு பதம் தக்காளி பதம் வந்த உடனேவே கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். கூட்டில் வச்சு அடைக்கிறதுனால வெல்லம் அப்படி சேர்ந்து வந்தாலே போதும். இப்போ லைட்டாக வறுத்து வச்ச பொட்டுக்கடலையை போட்டுட்டு இப்போ வெள்ளைப்பாகை வந்து இதில் சேர்த்துடணும். பாகை வந்து சேர்க்குறப்ப நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு சேர்க்கணும். பாகு சேர்த்த உடனே ரொம்ப ஸ்பீடாக கலக்கிடணும். ரெண்டு பங்கு பொட்டுக்கடலைக்கு ஒரு பங்கு வந்து வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா வெல்லத்தையும் இதில் சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு சேர்த்த உடனே அப்படி கலந்துட்டு பருப்பு தேங்காய் கூட்டில் வந்து போட்டுடணும். பருப்பு தேங்காய் கூட ஒரு பெரிய கப்பில் அரிசியை வச்சுட்டு அது மேலே வந்து இந்த கூடை அப்படி வைக்கணும். அப்போ தான் ஆடாமல் இருக்கும். இதேமாரி பருப்பு தேங்காய் கூடு கிடைக்கலன்னா பர்த்டேக்கு யூஸ் பண்ணுற கேப்பு கூட நல்லா கனமாக இருக்கும். அந்த அட்டையில் பண்ணுறது அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து வச்சதை ரெண்டுத்துலேயும் போட்டுட்டு ஒரு கரண்டியால் வந்து அப்படியே அமுக்கி அமுக்கி வைக்கணும். கரண்டியில் நெய்யை தடவிட்டேன்னா இது வந்து ஒட்டாது. கலந்து வச்ச எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கணும்.
இப்போ paruppu thengai koodu வந்து போட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறினதுக்கப்புறம் செல்லோ டேப்பு யூஸ் பண்ணி மாரி கலர் பேப்பரை போட்டு ஒட்டிடணும். நல்லா காற்று போகாமல் அடிப்பக்கமும் நல்லா கவர் பண்ணி இப்படி ஒட்டிடணும். ஃபங்க்ஷனில் வைக்கிறப்ப பூ, ஜாக்கெட் பிட்டு, சந்தன பொட்டு, குங்கும பொட்டுன்னா வச்சு இப்படி டெக்கரேட் பண்ணணும். ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து இப்போ இதை பிரித்து பார்க்க போகிறோம். இதேமாரி பேப்பரை சுற்றி நூலை போட்டு கட்டிட்டு தான் மேலே கலர் பேப்பர் ஒட்டிடணும். இப்போ இதை பிரிக்கணும். பிரிச்சுட்டு இப்படி தட்டி பார்த்தோன்னா விழாது. கேஸ் அடுப்பில் லைட்டாக ஒரு சுற்றி சுற்றினாலே போதும். கேஸில் ஒரு செகண்டு வச்சு எடுத்ததை இப்படி வச்சுட்டேன்னா கூண்டு மட்டும் அழகாக வெளியில் வந்துடும். இருக்கிற பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி ரெண்டாவது கூண்டையும் இதேமாரி பிரிச்சுட்டு கேஸில் காமிச்சிட்டு இப்படி வெளியில் எடுத்தாலே வந்துடும். இதே மாதிரி தான் நிலக்கடலை, முந்திரி பருப்புலனா பருப்பு தேங்காய் செய்யலாம். நல்லா கவர் பண்ணி எடுத்ததுனால ஒன் வீக் ஆனால் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சவுத் சைடில் இது பருப்பு தேங்காய்னு சொல்லுவாங்க, சென்னை சைடில் இது பிள்ளையார்னு சொல்லுவாங்க. உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.